கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக ஒன்றுபடுமா என்ற பல்வேறு கேள்விகள் வந்து தொடர்ந்து ஜெயலலிதா அம்மா அவங்களுடைய மறைவுக்கு முன்பாக வந்து தொடர்ந்து வந்து பல்வேறு கருத்துக்கள் வந்து கொண்டது. 4 ஆண்டுகள் வந்து ஜெயலலிதா அம்மா அவர்கள் மறைவுக்கு முன்பாக edappadi palanisamy ஒரு ஆட்சி முடிந்து தற்போது திமுக ஆட்சி இந்த 2026 மீண்டும் தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழல் வரைக்கும் மீண்டும் அதிமுக ஒன்றுபடுமான்ற பல்வேறு கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. sasikala அவர்கள் தலைமையில் கூட ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கிறது. ttv dhinakaran ops நிலைப்பாடு என்ன என்ற பல்வேறு கேள்விகள் கூட எழுந்து கொண்டிருக்கிறது. edappadi palanisamy அவர்கள் வந்து பிரிந்து போனவங்களை வந்து நான் சேர்க்கவே மாட்டேன்னு விடாப்பிடியா இருக்கிறாரு. இதற்கு மத்தியில் 2026 தேர்தல் எப்படி சார் சந்திக்க போறாங்க?
அதிமுக ஒன்றுபட்டு வலிமையான ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இருதுருவ அரசியலைத்தான் தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் விரும்புகின்றார்கள். அந்த அடிப்படையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான இயக்கமாக இருக்க வேண்டும் என்பது என்னை போன்றவருடைய விருப்பம், வேண்டுகோள். ஆனால் அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்பதில் நாம் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பின்பு நாம் பார்க்கின்ற பொழுது இந்த இயக்கத்தில் எந்த சேதாரம் வந்துவிடக்கூடாது என்பதில் சின்னம்மா sasikala அவர்களை பொறுத்தளவில் உறுதியாக இன்று வரை இருப்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் இதுவரை அவரை பற்றி கடுமையாக விமர்சனம் செய்த, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் போது அவர்தான் அம்மாவை கொலை செய்தார் என்கின்ற அளவிற்கு அவருடைய படம் பொறித்த போஸ்டர் எல்லாம் கிழிக்கப்பட்ட காலத்தில் கூட மிகவும் பொறுமையாக தான் இருந்தார். ops தர்ம யுத்தம் நடத்தினார். ஆர்வம் விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்று சொன்னார். அனைத்தையும் பொறுமையோடு அவர் சகித்து திரும்ப லாவணிய கச்சேரி ops, eps, edappadi, டிடிவிலாம் ஒண்ணுக்கு ஒன்று விமர்சனம் பண்ணிக்கிட்டாங்க கடுமையான முறையில். துரோகி, பச்சை துரோகி, நான் உன்னைய பற்றி சொன்னால் திகார் ஜெயிலுக்கு தான் நீ போய் இருக்கணும்னு ops வந்து எடப்பாடியை சொன்னார். டிடிவி சொன்னார், கொடநாடு கொலை வழக்கு குற்றவாளின்னு சொன்னார் எடப்பாடியை. இந்த மாதிரி எந்த விதமான டிடிவி வந்து அவருடைய சின்னமாக தான் அவங்க இருந்தாலும் அவர் வெளியேறும் போது கூட அவரை பற்றியோ edappadi palanisamy கடுமையான விமர்சனம் நாய் போன்று குறைக்கிறார் என்று எல்லாம் பேசி பார்த்தார். முதலமைச்சர் பதவியை கொடுத்து அலங்கரித்தவர் அவர். ஆனாலும் இன்று வரை எந்த கடும் சொல்லும் யார் மேலையும் சொல்லாமல் இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார், கருதுகிறார். ஆகவே அமைதியான நடவடிக்கையை எடுத்து வருகிறார் என்பது நமக்கு தெரிகிறது. நேற்றைக்கு ஒரு பேட்டியிலே சொல்லுகிறார், திமுகவுக்கு நான் ஒரு எதிரி என்பதை திமுக மறந்துவிட்டது. கண்ணு கட்டிய தூரம் திமுகவுக்கு எதிரி இல்லை என்று கருதுகிறார்கள், நான் கடுமையான எதிரி என்று சசிகலா சொல்லுகிறார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் சசிகலா அவர்களை எதிரியாக பார்க்கவில்லை என்பது முதல் கூற்று. அவருடைய கணவர் நடராஜன் சசிகலாவுடைய திருமணத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கலைஞர் அவர்கள் நடத்தி வைத்தார். மொழி போராட்டத்துடைய தளபதி தான் நம்முடைய மறைந்த அண்ணன் எல் கணேசனுடைய மாணவர் தான் நம்முடைய மறைந்த சசிகலாவுடைய கணவர் நடராஜன். அதனால அந்த பாசம், அதோடு bjpயை கடுமையாக எதிர்க்கக்கூடிய தலைவர்களில் நடராஜன் இருந்தார். அம்மா அவர்கள் மறைவுக்கு பின் நடந்த பொங்கல் விழாவில், தஞ்சாவூர் நடந்த பொங்கல் விழாவில் திவாகர் சசிகலாவுடைய சகோதரரும் நடராஜனும் கடுமையாக டெல்லி எதிர்த்து பேசினார்கள். டெல்லியுடைய பாஜகவுடைய வாலாட்டத்தை, உடைய திமிருத்தனத்தை, உடைய அடங்கா பிராடித்தனத்தை நீ டெல்லியில வச்சுக்க, தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தோட மோதாதன்ற மாதிரி அன்றைக்கு ops முதலமைச்சர், சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளர் தஞ்சாவூர்ல பேசினாங்க. இன்றைக்கு வரைக்கும் சின்னம்மா அவர்களை bjp மத்திய அமைச்சர்களோ ஒன்றிய அமைச்சர்களோ யாரும் போய் பார்க்கல. அது மட்டுமல்ல, அவங்களும் டெல்லியில போய் யார்ட்டையும் காலில் விழுகல.
Okay sir.
Edappadi மாதிரியோ ops மாதிரியோ டிடிவி மாதிரியோ விழுகல. நேற்றைக்கு ஒரு கதை சொல்லியிருக்காங்க, திமுக எதிரியா பார்க்கல அப்படின்ற உதாரணம் நம்முடைய திராவிட மாடல் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டியில சொன்னார், சசிகலாவை மட்டும் பாஜக தலைமை ஏன் ஒதுக்கி வைக்கிறது என்று சொன்னால், அவர் ஒரு வலிமையான தலைமையை அதிமுக கட்சியை உருவாக்கி கொடுவார் என்று கருதிதான் சசிகலாவை இன்று வரை ஒதுக்கி வைத்துள்ளது என்று நம்முடைய தளபதி ஸ்டாலின் சொல்லியிருக்கார்.
அதான் உண்மை. இப்ப டிடிவி 2 நாளா பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. உரியவர்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்குறவர்கள் என்னை எந்த கூட்டணி என்று அறிவிப்பார்கள் விரைவில் அப்படின்னு சொல்றாரு. 5 நாளா தலைமறைவாயிட்டார். அவரே சொல்றாரு, எனக்கு நண்பர்கள் இருக்காங்க, நான் காரணம் பெங்களூர்ல படிச்சேன், அங்க போனேங்க. அதெல்லாம் இல்ல, எதுக்கு நீங்க மறைச்சு பேசுறீங்க? டெல்லியில கூப்பிட்டு மிரட்டிட்டாங்க. இப்ப அந்த பேட்டியில சொல்றேன், நாளைக்கு நாளை கழிச்சு edappadi palanisamy அறிவிக்க போறாரு. டிடிவி அதிமுக கூட்டணியில் டிடிவி வெக்கக்கேடு. இதை விட ஒரு வெக்கக்கேடு, மானக்கேடு, ரோசங்கட்ட தன்மை, மானங்கட்ட தன்மை, தன்மான இழந்த தன்மை எங்கேயுமே கிடையாது. இதை விட ஒரு மானக்கேடு. அதனால இன்னும் 2 நாள்ல edappadi palanisamy, இன்னைக்கே நான் சொல்றேன், என்ன 2 நாள்ல 23ஆம் தேதி modi வர்றதுக்கு முன்னாடி கூட்டணி உறுதிப்படுத்தணும். இப்ப நம்முடைய ரகசியமா பேசிக்கிட்டு இருக்காங்க, விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதாட்ட பேசிட்டு இருக்காங்க. அவங்க 10 சீட்டும் ராஜ்யசபையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது முடியாது அப்படின்னு எடப்பாடி சொல்லிட்டாரு. அதனால இப்ப கொள்கை எங்க இருக்கு நாட்டுல? அந்த அம்மா இங்கேயும் திமுகலையும் பேசிக்கிட்டு இருக்கு, இங்கேயும் 7 சீட்டு 8 சீட்டு சொல்லிருக்கு, இங்கேயும் ராஜ்யசபை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால இப்ப கொள்கை கிடையாது, மதச்சார்பற்ற அணி அந்த அணி இந்த அணிலாம் கிடையாது. எங்கிட்டாவது போகணுன்ற முடிவுல டிடிவி இப்ப அறிவிக்க போறாரு 2 நாள்ல 23ஆம் தேதி modi வர்றாரு. அனைத்து கட்சி கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் மேடையில் இருக்கணும். மதுராந்தகத்துல modi பேசுறாரு, அதுக்கு முன்னாடி உறுதிப்படுத்துறாங்க. ops நிலவரம் என்னன்னு கேட்டா, அவரை நீ ஒரு தனி கட்சி தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு வச்சுட்டு வா, உனக்கு ஒரு 3 சீட்டு 4 சீட்டு தரேன், வாங்கி தரேன் எடப்பாடிக்கிட்ட நின்றுக்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்னமோ பெரிய ரோசமா இருக்கிற மாதிரி. எதுக்கு? அதாவது மான ரோசம். நீங்க என்னைக்கு டிடிவி ops வெளியே இருக்குன்னு கேட்டா, நீங்க தான் bjp கூட்டணியில கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2024 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க கூட்டணி வச்சீங்க. உங்களுக்கு இருந்த வாக்கு தான் 18% bjpக்கு விழுந்துச்சு. bjpக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு 2.5-3% வாக்கு தான் இருக்கு. அதனால ops டிடிவிக்கு விழுந்த வாக்குகள் எல்லாம் சேர்த்து தான் 18% வாக்குகள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றாங்க. ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக எடப்பாடி அணி வெளியே நின்றுச்சு. இப்ப தேர்தல் முடிஞ்ச உடனே எடப்பாடி மிரட்டல் தான். யாராவது மனமூது இந்த கூட்டணியில் இருக்காங்களா? bjp கூட்டணி. bjp என்ன நினைக்குது, எப்படியாவது இந்த யாசகம் கேட்பாங்கல்ல, பிச்சைக்காரன்னு சொன்னா தப்பா போகும். யாசகம் கேட்கிறவங்க சட்டையை பார்த்தீங்களாக்கா ஒட்டு போட்டு சட்டை போட்டிருப்பாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் 2026 தேர்தலில் bjp ஒட்டு போட்ட சட்டை, யாசகன் போடுற ஒட்டு போட்ட சட்டை தான் இந்த bjp கூட்டணி அதிமுக கூட்டணி அமைய போகுது.
இதான் உண்மை.
ஓகே.
யாசகன் வந்து பாத்தீங்கன்னா அவன் சாப்பாடு நீங்க பாத்தீங்களா, அவன்கிட்ட பல குழம்பு இருக்கும், பல துடுகரி இருக்கும், பல விட சோறு இருக்கும். அதுதான் அவன் சாப்பிட்ற சாப்பாடு தான், ஒரு கலவை தான் இந்த யாசகன் சாப்பிடுகிற ஒரு சாப்பாடு தான் bjp கூட்டணின்னு சொல்ல முடியும். அதனால இந்த இடத்துல சின்னம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு கதை சொன்னாங்க, அருமையான கதை சொன்னாங்க. ஒரு மலை, அந்த மலையை கடப்பாறை கொண்டு இடிக்க போறான். இடிக்கிறது bjpன்னு சொல்லலாம். அவங்க அப்படிதான் சொல்ல முடியும். இன்னைக்கு அவங்க நிலவரம் அப்படிதான். ஏன்னா அவங்க மேலே நிறைய வழக்கு இருக்கு, அவங்க மேலே நிறைய வஞ்சகம் bjp வச்சிருக்கான். ஏன்னா அவங்க இப்ப டிடிவியோ ஓபி அவங்க நினைச்சா, bjp நினைச்சா நாளைய காலைல அதிமுக கட்சியை ஒருங்கிணைக்க முடியும். ஏன்னா டெல்லிக்கு வானா எடப்பாடி விழுந்து ஓடி போய் காலில் விழுகிறாருல்ல. ஏன் அப்ப அவர் சொன்னா கேட்க மாட்டாரா? மிரட்டினா கேட்க, மிரட்டி தானே இப்ப சேர்த்திருக்காங்க எடப்பாடியை. எடப்பாடி மகன் மிதுன் பழனிசாமி 8000 கோடிக்கு விமானம் வாங்கின ஊழல்ல மாட்டி அவருடைய சம்பந்தி, சின்ன சம்பந்தி அவரும் மாட்டி அவங்க அந்நிய செலவாணி வழக்கில் உள்ள போடவா என்னன்னு கேட்டுதானே எடப்பாடி இப்ப கூட்டணியில சேர்த்திருக்காங்க. என்ன 2024 மதச்சார்பற்ற அணி, அப்புறம் 2026 என்ன மதச்சார்பற்ற அணி சாயம் போயிருச்சா? காவி சாயம் bjpக்கு மிரட்டல் உருட்டல் கூப்பிட்டு அவங்க நினைச்சா உட்கார் எடப்பாடி சின்னமாதான் பொதுச் செயலாளர், நீ கட்சிக்கு துணை பொதுச் செயலாளர், டிடிவி பொருளாளர், ops அவைத்தலைவர், நாளைக்கு உருவாக்க முடியும். அப்படி உருவானா அதிமுக மிகப்பெரிய கட்சியா இருக்கும், தொடர்ந்து இருக்கும், ஒரு உயிரோட்டமுள்ள கட்சியா இருக்கும். சினிமாவுக்கு அந்த ஆற்றல் இருக்கு, அந்த தகுதி இருக்கு, அந்த கெப்பாசிட்டி இருக்கு, அந்த ஆளுமை இருக்கு. அதனால என்ன பண்றான், அவங்களை இப்படியே ஓரம் கட்டிடணும், அவங்க உள்ளே நுழைய விடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவன் இப்ப ஒன்றிய அமைச்சர்கள் மிரட்டுறா உருட்டுறா. அது சின்னமாடு நடக்குதா? இப்ப டிடிவி மிரட்டி கூப்பிட்டான். ஏன்னா அவர் மேல லண்டன் வழக்கு இருக்கு, லண்டன் ஹோட்டல் வழக்கு ஏதோ இருக்குன்றாங்க, அந்நிய செலவாணி வழக்கு இருக்கு, பிராஸ் வழக்கு இருக்கு, எத்தனையோ வழக்கு இருக்கு. இந்த வழக்குக்கு போயிட்டாரு. போயிட்டு வந்து பாவம் அவரு என்ன செய்ய முடியும்? ஒரு உங்களுக்கு பணமா கோடியா கொள்கையாண்டா? இப்ப நம்மளாம் கோடியா கொள்கையா அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்டுட்டே இருக்கும் தொடர்ந்து. அப்படி பார்த்தா நாங்களே எந்த பதவிக்கு வர முடியல. ஏன்னு கேட்டால் நாங்கள் கொள்கை பக்கமே நிற்கிறோம். கோடியை தூக்கி குப்பையில போடுறோம். கொள்கை எங்களுக்கு திராவிட இயக்க கருத்தியல். சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர் வேணுமா மானமிகு வேணுமானா மானமிகு pasumpon pandian நான் கடைசி வரைக்கும் இருந்து இந்த மண்ணில் மறைஞ்சிட்டா போதும்னு நினைக்கிறேன். இந்த மாண்புமிகு ஐ கேவலப்பட வேண்டியது எப்படி? டெல்லிக்காரன் கூப்பிட்றா, கூப்பிட்டுனாரு ஓடுறாங்க, ஓடி போய் மானத்தை கெடுத்து இன்னைக்கு போய் டிடிவி, இந்த டிடிவிக்கு விழுந்த ஓட்டு யார் ஓட்டு?
நான் bjp காரன் அறிவு கட்டவன் வடக்கிந்தியன் வடக்கத்தியன் bjp காரன் rss காரன் சங்பரிவார் கூட்டம் முட்டாள் அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம்னு கேட்டா, டிடிவிக்கு விழுந்த வாக்குகள் என்ன? யார் வாக்குகள்? அவருக்கு விழுந்த வாக்குகள் எல்லாமே சசிக்கு தப்போ சரியா அதிமுகன்ற கட்சியை சசிகலாவும் அம்மாவும் புரட்சி தலைவரும் சாதி சமயமற்ற ஒரு கட்சியா வச்சிருந்தாங்க. sasikala கூட நம்முடைய தனபால் அவர்களை சபாநாயகராக இருந்தக்கூடிய நம்முடைய தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த நம்முடைய உறவினர் நம்ம தனபால் அவர்களை முதலமைச்சராகணும்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு ஜாதி உணர்வு இருந்திருந்தா edappadi palanisamy முதலமைச்சர் ஆக்கியிருப்பாங்களா? ஏன் ஆக்குனாங்க? செல்லூர் ராஜு ஆக்கியிருக்கலாம்ல, திண்டுக்கல் சீனிவாசன் ஆகிட்டு போயிருக்கலாம். அவங்களுக்கு அதெல்லாம் இல்லை. அதனால இது ஒரு சாதி சமயமற்ற கட்சியா இருந்துச்சு. அம்மாவுடைய மறைவுக்கு பின்பாக சின்னம்மாவுடைய காலில் ஊர்ந்து விழுந்து தவழ்ந்து சென்று இந்த பதவியை வாங்கிட்டு edappadi palanisamy இன்னைக்கு என்ன அப்படின்னா ஒரு தப்ப சரியா மக்கள் மத்தியில தெற்குலையும் டெல்டா மாவட்டங்களையும் ஒரு முக்குலத்தோருக்கு எதிரான கட்சியாக இந்த கட்சியை இப்ப edappadi palanisamy தலைமையிலான அதிமுகவை mukkulathor மக்கள் சாதாரண சாமானிய மக்கள் கருதுகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. இதை நீங்க மறுக்க முடியாது. ஒரு யதார்த்தமான உண்மை என்னன்னு கேட்டா, இதை வந்து ஏன்னு கேட்டா sasikala அவர்கள் முதலமைச்சர் ஆக்குனது edappadi palanisamy. சசிகலான்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். காலில் விழுந்து ஊர்ந்து தவழ்ந்து சென்று இந்த பதவியை வாங்கினது தெரியும். ops உடைய தயவுல தான் இவர் வந்து 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார்ன்றதும் தெரியும். டிடிவி தான் இவரை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கு கூவத்தூர்ல இருந்து பாடுபட்டார்ன்றதும் தெரியும். ஆனா முதலமைச்சர் ஆன உடனே வேலுமணி தங்கமணி இந்த மணியன் கொங்கு மண்டலத்துக்கு சரியான பொறுப்புகளை கொடுத்து தெற்கு சீமையை வந்து தேவை வைத்தார். வடக்கு வாழ்ந்து தெற்கு தேர்ந்து அண்ணா சொல்றது மாதிரி கொங்கு சீமை மக்கள் வேற மக்கள், நம்ம மக்கள் தான், நம்ம ரத்த உறவுகள், பொதுமக்கள் mukkulathor மக்கள் மத்தியில் அப்படி ஒரு கருதுகின்ற சூழ்நிலையை, ஒரு சாதி வெறியை edappadi palanisamy தூண்டி விட்டார். தேவரா கவுண்டரா அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தை உருவாக்கி விட்டார். இது அவருடைய நடவடிக்கை. தேவரும் கவுண்டரும் அந்நியர்ல தமிழர்கள் திராவிடர்கள், நம்மளா ஒரே ரத்தம், அவருடைய திராவிட இயக்கம். ஆனா அவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா, நாம் எல்லாம் ஒரே ரத்தமாக இந்த சமூகத்துல வாழுகின்ற காலத்துல அதிமுகவை கைப்பற்றிட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டார். அதனால நம்ம sasikala நம்ம வீட்டு பிள்ளை, கள்ள வீட்டு பிள்ளை, ops நம்ம maravar, நம்ம kallar டிடிவி, இவங்கெல்லாம் புறக்கணிக்கிறாங்க. edappadi palanisamy இந்த கட்சியை கைப்பற்றி mukkulathor மக்களை பழிவாங்குகிறார் என்ற உணர்வு சாதாரண மக்கள்கிட்ட இருக்கு. அதனாலதான் டிடிவி விழுந்த வாக்கு. இப்ப டிடிவி நான் இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா, sasikala and ops and TTV 3 பேருமே சேர்ந்து நீங்க இந்த தடவை edappadi palanisamy முதலமைச்சராக்குன்னு சொன்னா முக்குலத்தோரா பிறந்தவ ஒவ்வொரு தன்மான முக்குலத்தோரும் ரெட்டலை கொண்டு போட மாட்டேன்.
ஓ.
இதான் நிலவரம், யதார்த்த கள நிலவரம்னா நீங்க அந்த மாதிரி உருவாக்கிட்டீங்க. edappadi palanisamy அந்த மாதிரி வெறி ஜாதி வெறியோடு நடந்து கொண்டார். இப்ப எப்படி இருக்கு தெரியுமா? இந்த கட்சியை கைப்பற்றி ஒரு தேவர்கிட்ட கைப்பற்றி தேவர்கிட்ட காலில் விழுந்து கையில விழுந்து காலில் விழுந்து ஊர்ந்து போய் சசிகலாவை ஏமாத்தி சிறையில வந்து உன்னை பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட வந்து நீ வந்து துரோகம் பண்ணிட்டா, துரோகம் பண்ணிட்டு இங்க இருக்கிற கட்சிக்காரனை பூராத்துங்க முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. அதனால edappadi palanisamy தோற்கடிப்பு தான் ஒவ்வொரு thevar தொண்டனின் முக்குலத்தோரா பிறந்த ரத்தத்துடைய வேலை என்று ஒவ்வொரு thevar சமுதாயத்துல பிறந்தவன் சபதம் எடுத்து அடைகிறான். இது யதார்த்தமான கள நிலவரம். காவல்துறை உளவுத்துறை ரிப்போர்ட் வச்சிருப்பாரு. amitshah நீ வந்து என்னமோ இங்க டிடிவியை சேர்த்தாப்புல அடிச்சு மிரட்டி கொண்டு போய் டெல்லியில உட்கார வச்சு சேர்த்துட்டு இவர் என்ன எப்படி நீங்க முதலமைச்சரா edappadi palanisamy என்ன சொன்னீங்க? edappadi palanisamy இல்லாத ஒரு முதலமைச்சர் சொல்லுங்க நான் ஆதரிக்கிறேன் நேற்று வரைக்கும் பேசிட்டு துரோகின்னு சொல்லிட்டு பச்சை துரோகி எடப்பாடின்னு டிடிவி பேசிட்டு இப்ப நீங்க பச்சை துரோகிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னா அவங்க மக்கள் ஏத்துக்குருவானா? mukkulathor மக்கள் ஒத்துக்குருவானா? ஏதோ ஒரு நிர்பந்தம், ஏதோ உங்களுக்கு பயம், ஏதோ மிரண்டு போயிருக்கீங்க, ஏதோ அரட்டி இருக்காங்க, ஏதோ உங்களுக்கு வந்து மிரட்டல் உருட்டல் பயத்துல நீங்க சொல்றீங்க. அதனால டிடிவி சொல்லி ஒரு ஓட்டு கூட போட மாட்டேன் எடப்பாடிக்குன்றது யதார்த்தமான உண்மை. நாளைக்கு சேர்க்க சொல்ல எடப்பாடி அறிவிக்க போறாரு டிடிவி. மானங்கட்டத்தனமா இவரு மேடைக்கு போக போறாரு. கட்சியில சேர்க்க மாட்டார கூட்டணியா. இப்போ ops அந்த நிபந்தனை விதிச்சிருக்காங்க. ops என்ன சொல்றாரு? இப்ப என்ன டிடிவிக்கு 50 சீட்டா கொடுக்க போறாங்க? 4 சீட்டு 5 சீட்டு 6 சீட்டோ தான், அவ்வளவுதான். அதை வாங்கி என்னதுக்கு தன்மானம் வேணாமா? சுயமரியாதை வேணாமா? தஞ்சாவூர் kallar நாங்க பெரிய ஆளுன்றீங்க. என்ன amitshah தூக்கு போட்டு போடுவானா அதுக்கு மேல நம்மள? ஏடா உச்சபட்சம் என்னடா செய்ய போறாங்க அவங்க டெல்லிக்காரங்க நம்மள? நாடு உங்கள் பின்னாடி, தமிழ்நாடு உங்க பின்னாடி. இப்படி தளபதி ஸ்டாலின் எதுக்குறாரு, சித்தாந்த ரீதியா எதுக்குறாரு, நாடு அவர் பின்னாடி நிற்கும். வீரனா பிறந்தோம், வீரனா வாழ்ந்தோம், வீரனா மடிவோம். என்ன போய் மானங்கட்டத்தனமான பொழப்பு. ops NDA கூட்டம் இதுல இருந்து விலகுற, இந்தியா அவங்க தேசிய ஜனநாயக கூட்டிலிருந்து விலகுறேன்னு சொன்னாரு. பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்னாரு. அவர் மறைமுகமா போய் டெல்லியில போய் amitshah காலில் விழுந்து என்னை எப்படியாவது சேர்த்து விடுங்க, அவர் நிலவரம் அது. ஆனா ops சின்னம்மா கிட்ட மட்டும் போக மாட்டேன்றான் bjp. ஏன்னு கேட்டா edappadi palanisamy மாதிரி ops மாதிரி டிடிவி மாதிரி மிரட்ட முடியாது. மிரட்டி பாரு நீங்க. சில பேர் சொல்றான் பூனை குட்டின்றான் சின்னம்மா, சில பேர் விமர்சனம் பண்றான், சில பேர் புலிக்குட்டி அது அவுத்து விட்டு பாரு, புலிக்குட்டியா பூனை குட்டியான்னு தெரியும். சின்னம்மா யாருன்னு தெரியும்ல, அவுத்து விட்டு பாரு. அதிமுக பொதுச்செயலாளர் நடத்த கொடுத்து பாருங்க. அவ கையில அதிமுக பொதுச்செயலாளர் ஆகி பாரு, என்ன நடக்குன்னு பாப்போம். அது உனக்கு தெரியும்ல. அதனால தானே சின்னம்மாவை நீ புறக்கணிக்கிற. அவங்க பேச, அவங்களும் சில விஷயங்களுக்காக பேச முடியாம இருக்காங்க, அது நமக்கு தெரியும். ஆனா நேற்று கதை அருமையான கதை. கடப்பாறையை கொண்டு இடிக்கிறேன், கடப்பாறையை கொண்டு வந்து எதை இடிக்கிறா? பாறையை இடிக்கிறான், மலையை. மலை இடிபடலை, ஆனா அங்க வந்து ஒரு விதையிலிருந்து ஒரு மரம் முளைச்சிருக்கு. அது அன்பால் அன்பால் அந்த விதை மரமாக முளைத்திருக்கிறது. நான் தான் அந்த அன்புன்றாங்க, அதான் அர்த்தம். அப்ப அந்த கடப்பாறை கொண்டு இடிச்சது யாரு? edappadi palanisamy இடிக்கிற. அதிமுக என்ற மலையை உடைக்க பார்க்கிற, செதுக்க முடியும், உன்னால உடைக்க முடியல. bjp உன்ட கடப்பாறையை கொடுத்து உடைக்க சொல்றான், ops ஒரு கடப்பாறையை கொடுக்க பார்க்கிறான், டிடிவிக்கு ஒரு கடப்பாறையை கொடுத்துட்டா. நாளை கழிச்சிருந்து 23ஆம் தேதி மதுராவிலிருந்து அதிமுக உடைக்கிறதுக்கு அதிமுக என்ற மலையை உடைக்கிற டிடிவி தயாராகிட்டாரு. ஆனா சின்னம்மாவை மட்டும் ஏன் பயன்படுத்த மாட்டேன்றான்? அவங்க சொன்னாங்க, அம்மா வந்து அதிகாரத்துல கட்சியை ஒருங்கிணைத்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து முதலமைச்சர் அந்த அதிகாரம் இருந்துச்சு. இவங்களுக்கு பணிவிடை செய்து அவங்களுக்கு தோழியாக தாயாக இருந்தவர் சின்னம்மா. அதனால அவங்கன்னா நான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அன்பு. இப்ப அவங்க பேசினா நீங்க சொன்னீங்க சின்னம்மாவை கொலகாரின்னீங்க, சின்னம்மா அதிமுக கட்சியை கெடுத்தாங்கன்னீங்க. அவங்க சிறைக்கு போயிட்டு வந்துருந்து 4 ஆண்டு காலம் யாராவது ஜெயிலில் இருக்க முடியுமா? ஒரு பெண்ணு, வயது 70 வயது, 70 வயதுக்கு மேல 4 ஆண்டுகள் சிங்கமென சிலிர்த்து சிறையை விட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு இப்ப யார் அவங்களுக்கு எவ்வளவு கோபம் இருக்கும், ஆத்திரம் இருக்கும். அவரால் உருவாக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எத்தனை பேர்? அவரால் உருவாக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை பேர்? அவரால் உருவாக்கப்பட்ட கான்ட்ராக்டுக்காரர் எத்தனை பேர்? யாராவது ஒருத்தன் நன்றியோடு இருக்கானா? போய் பார்க்கிறானா? இதெல்லாம் பொறுத்து கொண்டும் எம்ஜிஆர் உருவாக்கிய அம்மா கட்டி காத்த இந்த இயக்கத்தை எப்படியாவது மீண்டும் ஒருங்கிணைக்கின்றதுக்காக பொறுமையா இருக்காங்க. அந்த பொறுமையை அவங்களுக்கு பெருமை சேர்க்கும். ஆனா திமுக அவங்க விமர்சனம் பண்றாங்க. திமுக அவங்கள எதிரியா பார்க்கல. ஏன்னா அண்ணா திமுக உதிரியா போயிருச்சு. அண்ணா திமுக கட்சி உதிரியா இருக்கு, திமுக எதிரியா இல்லையே. அம்மா காலத்து மாதிரி அதிமுக வலுவா இருக்கா?
அம்மா எம்ஜிஆர் காலம் மாதிரி அதிமுக வலுவா இருக்கா? அதனால சின்னம்மாவை திமுக எதிரியா பார்க்கல, உதிரியா பார்க்குது. அண்ணா திமுக உதிரியா கிடக்கு, செதறி கிடக்கு. செதறி கிடக்கக்கூடிய அதிமுக ஒருங்கிணைப்பதுதான் சின்னம்மாவுடைய வேலை. அவங்க எந்த அவங்களுக்கு அவங்க ஆதரவாளருக்கு ஒரு 2 சீட்டை கொடுத்து அவங்கள பிரச்சாரத்துக்கு கூட்டு வரலாம்னு ஒரு பேச்சும் பேசுறாங்க. நிச்சயமாக சின்னம்மாவுக்கு ஒத்துக்கிற மாட்டாங்க. அதிமுகவின் பொதுச் செயலாளர் தான் அவங்க வெளியே வருவாங்க. அதிமுக ஒன்றுபடுத்தி விட்டு தான் வருவாங்க. ஆனா அதுக்கு bjp பல்வேறு தடையா இருக்கு. ஏன்னு கேட்டா அதிமுக ஒன்றுபட்டால் bjp தமிழ்நாட்டில் வளர முடியாது. bjp இருக்கிற வாக்கு வங்கி 2.5-3% தான். இப்ப ops நீ ஒண்ணு சேர்த்து வந்தாலும் சரி, இன்னும் சொல்லணும்னா சின்னம்மாவை நீ ஒண்ணு சேர்த்து கூட வந்தாலும் சரி, முக்குலத்தோர் மக்கள் தெளிவா இருக்காங்க. இவங்களை பூரா மிரட்டி இருக்காங்க. மிரட்டி ஓட்டுக்கு சின்ன பிள்ளை எப்படி மிரட்டினா எப்படி பயப்படும், அது மாதிரி இவங்க கிட்ட இருக்கிற பணம், இவங்க கிட்ட இருக்கிற அந்த சொத்துக்களை வச்சு மிரட்டி இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. அதனால மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகாரத்தை கொடுத்து முக்குலத்தோர் தீண்டத்தகாதவராக மாற விரும்பவில்லை என்பதுதான் யதார்த்த நிலவரம், தென் மாவட்ட கள நிலவரம். அதனால amitshah இந்த செயல்பாடு விவேகம், அமித்ஷாவுடைய செயல்பாடு அப்படி அப்படி நினைக்கிறாங்க. நிச்சயமாக டிடிவிக்கு ஓபிஎஸ்க்கு முக்குலத்தோர் மக்களை ஒரு மரியாதை இருக்கு. முக்குலத்தோர் மக்களுக்கு பெருசா ஒன்றும் செய்யல. இருந்தாலும் edappadi palanisamy முக்குலத்தோர் மக்களை பழிவாங்குகிறார். இந்த கட்சியை வலுவா நடத்துற சசிகலாவை பழிவாங்கி விட்டார். முதலமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்த சசிகலாவுக்கு துரோகம் பண்ணி விட்டார் அப்படின்ற எண்ணம் எல்லாத்துக்கும் இருக்கு. அதனால முக்குலத்தோர் வீட்டு நாய் கூட edappadi palanisamy சீந்தாது என்பதுதான் கள நிலவரம். அதனால அதிமுக இந்த தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி edappadi palanisamy தலைமையில் சந்திக்கும். அதுல மாறுபட்ட கருத்தல்ல.
நன்றி சார்.
நன்றி.